Hello friends, good evening. நம்ம வந்து இப்போ ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஃபன் ரெசிபி. அது வந்து டின்னருக்கோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெடிமேட் தவளை அடை மிக்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இந்த வீடியோ ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட போட்டிருக்கேன். இப்போ அதில் வந்து தேவையான அளவு நம்ம மிக்ஸ் எடுத்துக்கலாம், ரெடிமேட் மிக்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு அடைக்கி இல்லை மூணு அடைக்கு தேவையான அளவு நம்ம மிக்ஸ் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் இல்லை, மசியாத மிளகாய், வேறு ஒன்றும் இல்லை, வர மிளகாய். இப்போ இதில் நம்ம வந்து சோம்பு, மிளகாய், பருப்பு வகைகள், அரிசி எல்லாமே போட்டு தான் அரைச்சோம். இந்த ரெடிமேட் மிக்ஸோட வீடியோ வேணுன்னா நம்மளுடைய சேனலில் போய் பாருங்கள். இப்போ வந்து நான் தவளை அதை வந்து தாளித்து கொட்டி அந்த மாதிரி செய்யலை. நம்ம தோசை மாதிரி ஊற்றுவோம்ல, அது மாதிரி ஊற்றாமல் எல்லா பொருளும் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம உரப்பட போகிற மாதிரி மெலிசாக தட்ட போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம மாவில் வந்து சால்ட் போடல, அதனால் சால்ட் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் பொடியாக நறுக்கின தேங்காய் பல். தேங்காய் வந்து திருகியும் போடலாம், இந்த மாதிரி பொடியாகவும் நறுக்கி போடலாம். நம்ம உரப்படைக்கு வந்து பொடியாக நறுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தாளிப்புலாம் கொடுக்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் அப்படியே பச்சையாகவே இதில் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பல், அடுத்தது வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம். நம்ம வடைக்கு போடுவோம்ல, அது மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுட்டு போடலாம். தட்டும் போது உதிராது. அடுத்தது வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. நம்ம தவளை அடையாக தோசை மாதிரி கரைச்சி ஊற்றும் போது நம்ம வந்து தாளிப்பு வைப்போம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், அப்புறம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து வதக்கிட்டு அப்புறம் தேங்காய் துருவல் போட்டு நம்ம ஊற்றுவோம். கொத்தமல்லி வந்து அதுலேயுமே நம்ம பச்சையாக தான் சேர்ப்போம். இப்போ வந்து நான் அடையாக ஊற்றலை, அடையாக வந்து தட்ட போகிறேன். நம்ம உரப்படை மாதிரி தட்ட போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சிக்கலாம். ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்டால், நிறைய எண்ணெய் செலவு பண்ணுறேன்னா ஒரு மாதத்துக்கு ஆறு பாக்கெட்லாம் ஆகுது, பத்து பாக்கெட்லாம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. சரி, நமக்கு நிறையா எண்ணெய் தேவையில்ல, நம்ம அடையாக தட்டி பார்ப்போம். நம்ம கம்பு அடை, கேழ்வரகு அடையெல்லாம் செய்வோம்ல, அது மாதிரி இந்த மாவில் அடையாக செஞ்சு பார்ப்போம்னு கொஞ்சம் மாற்றி யோசித்தேன். அதனுடைய ரிசல்ட்டு தான் இது. இப்போ வந்து இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
நான் ஒரே கையாலேயே தான் பிசைகிறேன். உங்கள்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், லெஃப்டில் வந்து கே செல்லு மொபைல் பிடிச்சிட்டு கேமரா வீடியோ எடுத்துக்கிட்டே நான் வந்து ரைட்டில் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சால்ட்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்ல பதமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ கேஸ் பற்ற வச்சு தவா போட்டு நம்ம அடையாக தட்டிடலாம். நம்ம லேசாக எண்ணெய் ஊற்றினா போதும். தட்டுறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. கையில் தொட்டுக்கிட்டு நம்ம வந்து தட்டிடலாம். இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ கேஸ் பற்ற வச்சுட்டு தவா போட்டிருக்கேன். இந்த வந்து மாவை வந்து நாலு உருண்டையாக ஒட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக தட்டிக்கோங்க, சின்னதாக வேணால் சின்னதாக தட்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இதெல்லாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. பசங்களும் சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்டும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். எனக்கு தான் இதெல்லாம் பிடிக்கும். அதனால தான் எனக்கு மட்டும் செய்ய போகிறேன். நான் வந்து எப்பயுமே வந்து டைரெக்டாக தோசை தவாவிலே தட்டிடுவேன். உங்களுக்கு அப்படியே பயமாக இருந்தது சுட்டுக்குவீங்கன்னு பயந்தீங்கன்னா சூடு தாங்காதுன்னா நீங்கள் வாழை இலையில தட்டி நீங்கள் தவாவில் போடலாம். இல்லைன்னா பால் கவரு, இல்லைன்னா இந்த மாதிரி கவரில் தட்டி நீங்கள் தவாவில் போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்த மாதிரி தட்டிக்கோங்க. எண்ணெய் கூட தொட்டுக்கல. நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி தொட்டுக்கிட்டு தான் நான் வந்து தட்டினேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நிறையா எண்ணெய் செலவாகுதுல்ல. நம்ம வந்து ஆயில் வந்து குறைச்சி சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது தானே. மேலே வந்து லைட்டாக லைட்டாக தான் ஊற்றுறேன். ஒரு அரை ஸ்பூன் கூட ஊற்றலை, அந்த மாதிரி தான் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு பக்கம் வந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டாச்சு. ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிருக்கோம். இந்த பக்கம் நல்லா செவப்பாக வேகட்டும், செவந்து வேகட்டும். நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு கலராக வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க மாவு பிசையும் போது.
எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ அடுத்த அடையை தட்டலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அடை தட்டும் போது கல் காயலை, அதனால் நம்ம ஃப்ரீயாக தட்டினோம் பயப்படாமல். இப்போ இந்த ரெண்டாவது அடை தட்டும் போது கல் காஞ்சிருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும், சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டணும். அதே மாதிரி நான் நிறைய தடவை அனுபவப்பட்டிருக்கேன். கையில் வந்து இந்த மெட்டல் வளையல்லாம் போட்டிருப்போம்ல, அந்த மாதிரி மெட்டல் வளையல்லாம் போட்டிருந்தா அது நல்லா சூடேறிடும். அந்த அடை தட்டும் போது சூடேறி அது நம்ம கையில் சுடும். அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் வந்து வளையலை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ இந்த கிளாஸ் வளையல் அவ்வளோ சீக்கிரம் சூடேறாது, மெட்டல் வளையல்லாம் வந்து சூடேறிடும். நிறைய சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், தேங்காய் பல் போட்டிருக்கேன். கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக சுற்றியெல்லாம் கூட ஊற்றலை, மேலே மட்டும்தான் ஊற்றுறேன். நம்ம தட்டிட்டு இப்போ இந்த வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தட்டும் போது சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து சூடு அதிகமாக வராது உங்களுக்கு. இப்போ நம்ம ரெண்டாவது அடையும் திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம நாலு அடையுமே சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது அடையும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருப்பியும் சிம்மில் வச்சுக்கிட்டு திருப்பியும் மூணாவது அடை தட்ட போகிறேன். நிறைய நம்ம இந்த அடைக்கு வந்து நிறைய கொத்தமல்லி இலை போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் துருவியும் போடலாம், பல்லு பல்லாவும் போடலாம். இல்லை தேங்காய் வேணாம், தேங்காய் வந்து சில பேர் நெஞ்சு கரிக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க தேங்காய் வேணாம்னா தேங்காய் இல்லாமல் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டும் செய்யலாம் நம்ம. எனக்குமே நெஞ்சு கரிக்கும் தான், சரி கொஞ்சமாக போட்டேன். அந்த உரப்படனாலே அதில் தேங்காய் பல்லு பல்லாக போடுறது தான் பழக்கம். இப்போ நாலாவது அடையும் தட்ட போகிறேன். நாலுமே தட்டி முடிச்சாச்சு. இப்போ நீங்கள் நல்லா பெருசாக வேணுனாலும் நீங்கள் பெரிய உருண்டையாக உருட்டிட்டு பெருசாக தட்டிடலாம். இதுக்கு இந்த சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நாலு அடையும் தட்டியாச்சு.
நாலாவது அடையும் வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம் இப்போ. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை, சர்க்கரை, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். எந்த சைட் டிஷ்ஷுமே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். நான் இப்போ அப்படியே தான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நிறையா இது கொத்தமல்லி இலையும் நிறையா சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support my channel. Bell பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.